Pooja room cleaning வீடியோஸை மூணு பகுதியாக நான் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். இது மூணாவது பகுதி. ஆல்ரெடி ரெண்டு பார்ட்டோட வீடியோ லிங்க்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பூஜை அறையில் சிலை வைக்கலாமா? எவ்வளோ பெரிய சிலை வைக்கலாம்? அப்படி சிலை வச்சுருந்தோம்னா அதை எப்படி நம்ம பூஜை முறைகளை ஃபாலோ பண்ணுறது, இதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to SUBA'S page. பூஜை அறையில் சுவாமி சிலை வைத்து நம்ம தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஆனால் அதில் ஒரு கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சிலை வந்து சிக்ஸ் இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கணும். சிலை வாங்கி பூஜை அறையில் சுவாமி ஃபோட்டோக்கள் மாதிரி வச்சு நம்ம பூஜை பண்ண முடியாது. கண்டிப்பாக அதுக்கு அபிஷேகம் பண்ணணும், தினமுமே நெய்வேத்தியம் பண்ணணும், தினமுமே விளக்கேற்றணும். ஐயோ இவ்வளோ சொல்கிறீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. எளிமையான விஷயங்கள் தான் இது எல்லாமே. அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆகுது நம்ம மகாலட்சுமி பூஜை இது எல்லாமே இப்போ எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். டெய்லியுமே சிலைக்கு அபிஷேகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ சதுர்த்தி வருதுன்னா விநாயகர் சிலை இருந்தால் விநாயகர் சிலைக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமையானால் மகாலட்சுமி சிலை இருக்கும்போது அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி அன்னைக்கு அதை எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பிரித்து பிரித்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிக்கலாம். ஒன்றுமே இல்லை, இன்னும் எளிமையாக சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பௌர்ணமி வரும் இல்லைங்களா ஒவ்வொரு மாதமும், அந்த பௌர்ணமி அன்னைக்கு எல்லா சிலைகளுக்குமே ஒன் பை ஒன்னாக பால் அபிஷேகம் பண்ணி அதில் லெமன் விட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு டவல் போட்டு தொடச்சி தீபாராதனை காட்டி பூஜை பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும். டெய்லியுமே விளக்கேற்றி நெய்வேத்தியம் பண்ணணும். டெய்லி விளக்கேற்றுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் தடை இல்லாமல் எல்லா விஷயங்களும் நடக்கணும்னா விளக்கு எரிகிற இடத்துல அந்த தடை நீங்கும்ன்றது ஐதீகம். நெய்வேத்தியம் வைக்கிறதுமே எளிமையாக டைமண்ட் கல்கண்டு வச்சா கூட போதும்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ட்ரை நட்ஸ் வாங்கி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லியுமே அதில் கொஞ்சம் கொஞ்சம் கடவுளுக்காக படைச்சாலே போதும். விசேஷ தினங்களில் படையல் போட்டு சுவாமிக்கு படைக்கலாம். இப்போ அசைவம் செய்யலாமா, அசைவம் சாப்பிட்லாமா இவ்வளோ சிலைகள் இருக்கும்போது அப்படின்னு டவுட்டு கண்டிப்பாக எல்லாருக்கும் வரும். நான்வெஜ் வீட்டில் இருக்கவங்க விரும்பும்போது நம்ம அதை செய்யாமல் இருக்கவே முடியாது. நான் என்ன செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் சமைக்கிற அன்னைக்கு ஃபுல் டேவே பூஜை ரூம் பக்கமே நான் போக மாட்டேன். விளக்கேற்றுறது கூட கண்டிப்பாக செய்ய மாட்டேன். ஒரு ஃபுல் டே விட்டுட்டு மறுநாள் காலையில் தலைக்கு குளிச்சுட்டு தான் பூஜை ரூமுக்குள்ளே விளக்கேற்றுறதோ மற்ற வேலைகளையோ செய்வேன். பூஜா யூனிட்டுன்னு தனியாக இல்லாமல் ஓப்பனில் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக வீடு தொடச்சிட்டு தான் விளக்கேற்றணும். இந்த மாதிரி க்ளோஸ்டாவோ இல்லை தனி அறையாவோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது தேவையில்லை. மறுநாள் குளிச்சுட்டு விளக்கேற்றினா போதும்.